நம்ம நீண்ட காலமாக பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அரசியலில் படித்த இளைஞர்கள், அறிவார்ந்த தலைவர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பல பேர் பேசிட்டு இருக்கிறத நம்ம கவனிச்சிருப்போம். ஈவன் நம்மளே அதை சொல்லுவோம். ஆனால் மக்கள் நாலேஜபிள் பீப்புள்னு சொல்லக்கூடிய அந்த இன்டெலெக்சுவலை வந்து ஏன் ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான உளவியல் காரணத்தை நான் சொல்கிறேன். முதல்ல லாஜிக்கை விட எமோஷன்ஸ் தான் மக்களை கனெக்ட் பண்ணும். லாஜிக்குங்கிறது வந்து ஒரு சொல்யூஷனுக்கு தீர்வு கொடுக்கறது, யதார்த்தமாக பேசி இதுதான் சொல்யூஷன் சொல்றது. ஆனால் எமோஷன்ஸ் அப்படிங்கிறது மக்களுடைய உணர்வுகளோடு சேர்ந்து சொல்றது அரசியல். அரசியலுக்கு தேவை எமோஷன்ஸ் தானே தேவை. இங்க நாலேஜுடைய விஷயம் ரெண்டாவதா பின்தள்ளப்படுது மக்களால். Politics is driven by emotions, not just by knowledge. ரெண்டாவது என்ன அப்படின்னா ரிலேட்டபிலிட்டி ஃபேக்டர்னு சொல்லுவாங்க. நம்மள மாதிரி ஒருத்தங்க இருந்தா மக்கள் எளிதாக அவங்க சூஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து ஒரு 10ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கீங்க அல்லது படிப்பறிவே இல்லை அப்படின்னா, படிப்புல மிகச்சிறந்த டாக்டரேட் முடிச்சவங்க அல்லது வந்து இன்டெலெக்சுவல் அவங்க பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, நம்மள மாதிரி இல்லை. அது இயல்பாவே உளவியல் ரீதியாக அந்த காரணம் உருவாயிடும், கனெக்ட் ஆகாது. படிச்சவங்களை விட அவங்கள மாதிரியே இருக்கக்கூடிய நபரை தான் மக்கள் சூஸ் பண்ணுவாங்க. ஆக இங்கேயும் ரிலேட்டபிலிட்டி ஃபேக்டர் சொல்லக்கூடிய நம்மள மாதிரி ஒருத்தர் அப்படின்னு மக்கள் நினைச்சாதான் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. மூணாவது வந்து மக்களுக்கு பொதுவாக எளிதான தீர்வுகளை தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. இப்போ படிச்சவங்க நீங்க வந்து தேர்ந்தெடுக்கும் போது அவங்க பல்வேறு ஃபேக்டரை வச்சு சூஸ் பண்ணி பல விஷயங்களை சொல்லுவாங்க. மக்களுக்கு போய் அது சேரணும், மக்களுக்கு புரியணுமே. புரியாத பட்சத்தில் அவங்க என்ன கேட்பாங்க அப்படின்னா, பணவீக்க விகிதம் இப்படி போயிட்டு இருக்கு, இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு பல்வேறு தரவுகளை சொல்லும் போது மக்களால் இது பண்ண முடியாது. ஆனால் ஒரே வார்த்தையில் முடிச்சு போயிடுவாங்க. எமோஷன்ஸ்ல நான் வந்தா 30 நாளில் இந்த விஷயத்தை நான் சால்வ் பண்ணி காட்டுறேன், அவ்வளவுதான். இந்த ஒரு விஷயமே வந்து கனெக்ட் பண்ணிடும் அரசியலில். ஆக இங்கேயும் என்னதுன்னா படிச்சவங்க பின்தள்ளப்படுறாங்க. ஆன்டி இன்டெலெக்சுவலிசம் அப்படிங்கிற ஒரு டேர்ம் இருக்கு. அதாவது பொதுமக்களுக்கும் எலீட்னு சொல்லப்படக்கூடிய அந்த படித்த மக்களுக்குமான அந்த ஒரு வேறுபாடு இருக்கு இல்லையா, இதுவும் இரண்டு பேருக்கும் ஒரு கேப்பை கிரியேட் பண்ணிடுது. அதுக்கப்புறம் கட்சி சார்ந்த அந்த party லாயல்ட்டின்னு சொல்லக்கூடியது, அவங்களுக்கு பிடிச்சவங்க, பல்வேறு ஃபேக்டர்ஸ், சொந்த ஊரு, சொந்தக்காரங்க, இந்த மாதிரியான விஷயத்தை வச்சு அவங்க கனெக்ட் பண்ணி பார்ப்பாங்க. அதை விட முக்கியமா என்ன அப்படின்னா massappeal அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண தெரியணும், மாசா பேச தெரியணும், மக்களை கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு பேசும் திறன் இருக்கும். இது இருந்தா மக்கள் கனெக்ட் பண்ணிப்பாங்க. அப்போ நாலேஜபிள் people வந்து விஷயம் எவ்வளவோ சொன்னாலும் அங்க போய் அது எடுபடாது. அதுவே பொய்யாக இருந்தாலும் எளிதாக மக்கள் கவர்ந்திழுக்கக்கூடிய உணர்வுகளை தூண்டி விடுற மாதிரி பேசினா போதும், அவங்க கனெக்ட் ஆகிக்குவாங்க. ஸோ உலகம் முழுக்க hero வர்ஷிப் mindset தான் இருக்கும். பெரும்பாலான வாக்காளர்களுக்கு தேவை வந்து தலைவர் தான். அந்த policyexpert, நிபுணர் அப்படிங்கிறது அவங்க தேவையில்லை. அரசியல் வந்து ஒரு போர்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அங்கே சண்டை போடுறது தான் ஆள் தேவை தவிர சாணக்கியத்தனத்தை சொல்றதுக்கு எங்களுக்கு ஆள் தேவையில்லை, எங்களுக்கு அது வேண்டாம் அப்படிங்கிற எண்ணம் தான் மக்களுக்கு அல்லது வாக்காளர்களுக்கு இருக்கும். இதனால தான் ஒரு நாலேஜபிள் people பாலிடிக்ஸ்க்கு வந்து சக்சீட் ஆகிறதுக்கு கஷ்டம். நிறைய பேர் அப்படி அதை மாத்திரலாம் இதை மாத்திரலாம் அப்படின்னு சொல்லி படித்த மக்கள் அரசியலுக்குள்ள வரும்போது அவங்களுக்கு அந்த படித்த நாலேஜும் அதே நேரத்தில் அந்த எமோஷன்ஸை மக்களோடு கனெக்ட் பண்ணக்கூடிய திறமை இருந்தால் இன்னும் கூட மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். ஆனால் விஷயமே என்னன்னா இங்க ஏதாவது ஒன்று தான் இருக்கும். படிச்சவங்க கிட்ட அந்த massappeal, emotions கனெக்ட் பண்ண தெரியாது, படிக்காதவங்க கிட்ட knowledge இருக்காது. இந்த ரெண்டும் தான் மிகப்பெரிய அரசியல் ஒரு இடைவெளி அல்லது ஒரு தகுந்த தலைவரை மக்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனையாக இங்க இருக்கு.